Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாரிலேருந்து எல்லோரும் வந்து இங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து கூழ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆடி மாத பூஜையை வந்து கொண்டாடுறதுக்காக வந்து வந்திருக்காங்க கோயிலுக்கு. அப்பன்னு பார்த்து சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் தாரா சிஸ்டர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம ஜெயிச்சிருவோம், நீங்கள் சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வீட்டில் வந்து பார்வதி மட்டும்தான் இருக்கா சிஸ்டர், நம்ம ஜெயிச்சிருவோங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம பார்வதி வந்து அவங்ககிட்ட மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் மோகினி, நான் இங்கே வந்ததே வந்து இவங்களை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். நீ என்கிட்ட வந்து சண்டை போட்டு மல்லு கட்டாத, இங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட கவனம் ஃபுல்லாக தேவி அம்மா தான் அப்படின்னு சொல்லும்போது நான் கண்டிப்பாக விடமாட்டேன் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பார்வதி அம்மா. அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மாரி வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்களோட அரவணைப்பில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு நாங்கள் நம்புகிறோம், தயவு செஞ்சு காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து தேவி அம்மா ஃபோட்டோலேருந்து ஒரு வெளிச்சம் வந்து அடிக்குது. அவங்கள வந்து கட்டி போட்டுறாங்க நம்ம மோகினியை வந்து தேவி அம்மா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இங்கே ஒரு பக்கம் வந்து பலமாக வந்து வேண்டுதல் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சூர்யாலேருந்து மாரிலேருந்து எங்கள் எல்லாரையும் நீதாம்மா பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள இறுக்கி வந்து கட்டுறாங்க. இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வாசலுக்கு நோக்கி வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. மா மாரி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன பிரச்சனையும் இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஹஸ்பண்டு சார் எனக்கு மனசுக்கெல்லாம் ஏதோ ஒன்று பட்டமாக இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா சிஸ்டர் அவன் மனசுக்கு பாட்டமாக இருக்கா, மோகினி அவள் வேலையை ஆரம்பிச்சிட்டாளா இல்லை வேலையை முடிச்சிட்டாளான்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பார்வதி. எப்படி இருந்தாலும் நம்ம மாறி இருக்கிற இடத்துக்கு வந்துடணும், கோயிலுக்குள்ளே போயிட்டா நிச்சயம் மோகினியால் எந்த பிரச்சனையும் வந்து பண்ண முடியாது, அச்சச்சோ ஃபோன் கூட பண்ண முடியாத அளவுக்கு இப்போ இருக்கோமேன்னு சொல்லி ரோட்டில் வந்து வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மோகினி வந்து அந்த கட்டு வந்து கட்டியிருந்தாங்களே அந்த கட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகுது, அப்படியே உடச்சிட்டாங்க. பார்வதி நீ இங்கேருந்து தப்பிச்சிருந்தா நான் உன் பின்னாடி வரமாட்டேன்னு நினச்சியா, நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வேகமாக ஓடி வராங்க. அப்பன்னு பார்த்து வீட்டு வாசலில் வந்து என்னமோ வந்து எ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி வந்து போக முடியல. அவங்க மந்திர சக்தி மூலியமாக வந்து அப்படியே லைட்டு எதுமோ வந்து அந்த வெளிச்சத்தில் வந்து அடித்தோன்னே அது அப்படியே வந்து ஆஃப் ஆகிடுது. நான் வரேன், எப்படி தான் பார்வதி தப்பிக்கிறான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லி இவங்க ஏர்லேயே வந்து அப்படியே பறந்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க நம்ம மோகினி. ஆல்மோஸ்ட் நம்ம பார்வதி வந்து பார்த்துட்டாங்க. இங்கே தான் ஓடிக்கிட்டு இருக்கியா, நீ எங்கே போனாலும் என்கிட்டேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி சிரிப்பு சத்தம் வந்து கேட்குது. அச்சச்சோ அவ கிட்டக்க வந்துட்டாப்புல இருக்கே, தேவியம்மா நீங்கள் தாம்மா காப்பாற்றணும், மாரியம்மா நான் மாறிக்கிட்ட எப்படி இருந்தாலும் போகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து மாரியை ரீச் பண்ணுறதுக்காக வராங்க.
கேஷுவலாக வந்து சங்கரமணி வந்து திரும்பி பார்க்குறாங்க. சிஸ்டர் பார்வதி என்ன சிஸ்டர் இவ்வளோ வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கா, என்ன சிஸ்டர் ஆக போகுது ஒன்றும் புரியலையே, இந்த வாட்டியும் மோகினி வந்து சொதப்பிட்டான் தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தாராவும் ஒரு பக்கம் சங்கரபாணியும் பாருங்களேன் யார் ஓடி வரா அப்படின்னு சொல்லும்போது அந்த தேவி அம்மா வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா வாங்கிட்டு அப்படியே இருக்காங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது பின்னாடியே வந்து மோகினி வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்வதி நான் உன்னை சும்மா விட மாட்டேன் என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்வதியை வந்து லைட்டாக வந்து அடிக்கிறாங்க போல இருக்கு. நம்ம மாறி வந்து பிடிச்சிட்டாங்க. உனக்கு என்ன வேணும், இங்கேருந்து ஓடி போ, தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காதன்னு சூர்யாவும் நம்ம மாரியும் பேசும்போது அந்த இடத்துல கடுப்பாயிட்டாங்க. என்னோட நோக்கம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது இது எல்லா வேலையும் வந்து தாராவும் சங்கரபாணியும் தான் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, அதான் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது நீ எப்படி எங்கள் வீட்டில் இருந்த, நான் இத்தனை நாளாக வந்து பொம்மை வடிவத்தில் தான் இருந்தேன் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அச்சோ அந்த பொம்மை இங்கேயும் எங்கேயும் மாயாஜாலம் மூலியமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு, அந்த பொம்மைக்குள்ளே எப்படி வந்தா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாவி நம்மளே கோத்து விட்டுட்டா சிஸ்டர், நான் அந்த பொம்மையை திருடினது ஆஸ்னிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இப்போ பார்த்தீங்களா நானும் வந்து மாட்டிக்க போகிறேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம சங்கரபாணி. அன்னைக்கு ரொம்ப நாளாக வந்து பொம்மையை பார்த்துக்கிட்டு இருந்தாரே சங்கரபாணி, இது எல்லாம் அவரோட வேலையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஆஸ்னி. அந்த இடத்துல இவ தோத்துருந்தா கூட பரவாயில்ல சிஸ்டர், என்னை கோத்து விட்டது தான் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சமாளிச்சுக்கலாம், நம்ம நினச்ச காரியம் வந்து நிறைவேறிச்சுன்னா. ஆனால் போங்க சிஸ்டர், எப்போ பார்த்தாலும் நம்ம தோத்துக்கிட்டு தான் இருக்கோம்னு சொல்லும்போது மாரியை கணத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து சூர்யா வந்துடுறாங்க. சூர்யா தடுக்கலான்னு பார்த்தா சூர்யாவும் வந்து காற்று போல் ஊத்துறாங்க. அவங்களும் வந்து கீழே வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. திருப்பின்னு சூர்யா வந்து ஏன் செஞ்சு சமாளிக்க பார்க்குறாங்க, அவங்களால சமாளிக்க முடியல. உடனே மாரி வந்து அப்படியே வந்து லைட்டாக வந்து தூக்குறாங்க. தூக்குனோன்னு வந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அது இப்படி இருக்கே மாரியம்மா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வந்து பாடுறாங்க. பாடணுன்னு வந்து சக்தி கொடுத்துட்டாங்க போல இருக்கு நம்ம மாரியம்மன். அந்த இடத்துல வெளிச்சம் வந்து படுது மாரி மேலே. உடனே வந்து மோகினி வந்து இவ்வளோ நேரம் அசால்ட்டாக தூக்குனவங்க அப்படியே தூக்க முடியாத அளவுக்கு கை வந்து கனமாகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து இறக்கி வச்சிடுறாங்க. நிற்கிறாங்க. அப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மாரி. என்ன இப்போ உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு ஒத்துக்கிறியா? உன்னை நான் ஐயோ பாவன்னு விட்டு வச்சேன், இனிமேட்லாம் நான் உன்னை விட்டு வைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாசா பேசி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. மோகினி வந்து கீழே பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. என்ன சிஸ்டர் இதுவும் ஆல்மோஸ்ட் முடிய போகுது போல இருக்கே, இப்போ என்ன பண்ண போகிறோங்கிற மாதிரி தாரா வந்து யோசிக்கும் போது கரெக்டாக வந்து சூலத்தை வந்து எடுக்கிறாங்க நம்ம மாதிரி. அப்படியே வந்து மேலே ரெண்டு சுற்று சைடில் ரெண்டு சுற்றுன்னு சுற்றிட்டு அப்படியே அந்த இடத்துல மோகினி இது மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்க காத்தோட காத்து அரையிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.